அனைத்து தமிழ் பேசும் உள்ளங்களுக்கும் என் நன்றிகள். சனியினால் உங்களுக்கு ஏற்படும் பாதிப்பு, அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, மேலும் இது போல பல வகையான சனி பகவான் தோஷங்களில் இருந்து நீங்க நிரந்தரமாக தப்பிக்க ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம். பொதுவாக எல்லாரும் வந்துட்டு ஒரு விளக்கு ஒன்று போட சொல்லுவாங்க. நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க, வாரம் வாரம் போட்டுனே வாங்க, சனியோட தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி திருநள்ளாறு வந்துட்டு போக சொல்லுவாங்க. இது போல பரிகாரமெல்லாம் நீங்கள் கடைசி வரைக்கும் பண்ணிட்டே இருந்தாலும் எந்த பலனும் உங்களுக்கு தெரியாது. இப்போ இருக்கிற அவசர உலகத்தில் பரிகாரங்கள் என்பது உங்களுக்கு உடனடியாக வேலை செய்யணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு தாந்திரிக எளிய பரிகாரம் இருக்குது. ஒரு ஒன்றரை கிலோ வெல்லம், அது அச்சு வெல்லம் இல்லைன்னா மண்டை வெல்லம் வாங்கிக்கோங்க. ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு நீங்கள் போங்க. போகிறச்ச அந்த ஒன்றரை கிலோ வெல்லத்தில் பாதி கணபதிக்கு வந்துட்டு வச்சிருங்க. மீதி பாதி நவகிரகத்தில் இருக்கிற சனி பகவான் சன்னதியில் சனி பகவானுக்கு வைங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட கை கால் முகம் நன்றாக கழுவிக்கோங்க. ஒரு லிட்ரு சக்கரை தண்ணி, ஒரு லிட்ரு மஞ்சள் நீர், பால் ஒரு தேவைக்கேற்ப கொஞ்சம் கொண்டு போயிடுங்க. இதை மூலவரான சிவபெருமானுக்கு ஐயரிடம் கொடுத்து அபிஷேகம் செய்ய சொல்லுங்க. அதை உங்க கண்கூடாக பாருங்க. இதை முடிந்தளவு ஒரு இரண்டு மூன்று வாரம் நீங்க செய்யலாம். அதிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள், மிகப்பெரிய மாற்றம் வந்துட்டு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதை நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. சனி பகவானோட கெடு பலனிலிருந்து தப்பித்து அவர் உங்களுக்கு சுப பலனாக மாற்றி உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளி வழங்குவார். இதை நீங்க உடனே செய்யுங்க. ஆனந்தமாக இருங்க. நன்றி, வணக்கம்.